ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. தியான வசனம் அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஒன்று வரையிலும். பேதுரு சிலுவையில் அறைந்த இயேசுவை தேவன் ஆண்டவராய் கிறிஸ்துவாய் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தாரை நோக்கி சொல்லுகிறார். அதை அந்த மக்கள், யூத மக்கள் கேட்ட பொழுது இருதயத்திலே குத்தப்பட்டார்கள். குத்தப்பட்டு அவர்களை நோக்கி குத்தப்பட்டவர்கள் கேட்கிறார்கள். பேதுரு மற்ற அப்போஸ்தலர்கள் மற்ற சீஷர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். பேதுரு உடனே அவர்களை நோக்கி பேச ஆரம்பிக்கிறார். நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இன்னும் அநேக வார்த்தைகளை சொல்லி சாட்சி கூறுகிறார். அவனுடைய புத்தி சொல்லுகிறார், நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்கள், மாறுபாடான சந்ததியை விட்டு நீங்க விலகுங்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய வார்த்தையை யார் யார் சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்களோ அவங்க எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள், சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அது எப்படி என்று நாம் சிந்திக்கும் பொழுது அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரத்துல இயேசுவானவரே சொல்லுகிற காரியம், நீங்கள் ஞானஸ்நானம் யோவான் மூலமாக ஜலத்தினாலே பெற்றுக்கொண்டீர்கள், பெற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் நீங்க பரிசுத்த ஆவியினாலும் ஞானஸ்நானம் பெறுவீர்கள். நீங்க அதனால எருசலேமை விட்டு போக வேண்டாம், என்னிடத்துல கேள்விப்பட்ட இந்த பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு காத்திருங்கள் என்று ஒரு கட்டளை இடுகிறார். எட்டாவது வசனம் ஒன்று எட்டுல, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுதுதான் நீங்கள் பலனடைய முடியும். எருசலேமிலே, யூதேயா முழுவதிலும், சமாரியாவிலும், பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அந்த பெந்தெகோஸ்தே நாள் ஐம்பதாவது நாள் வந்த பொழுது அவங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு சொல்லப்பட்டபடியே ஓரிடத்துல வந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்றடிக்கிற ஒரு முழக்கம் கேட்டது. வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டானது. அவள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று என்று பார்க்கிறோம். அவர்கள் எல்லார் மேலும் பரிசுத்தாவியானவர் வந்து இறங்கினார். எல்லாரும் பரிசுத்தாவியினாலே நிரப்பப்பட்டார்கள். ஒவ்வொருவரும் ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட அனுபவம், மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் கூட பரிசுத்தாவியின் வரத்தை நீங்க பெறுவீர்கள் என்று சொல்லி கட்டளையாக வாக்கு பண்ணினார். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு நீங்க காத்திருக்க வேண்டும். நீங்க இயேசுவின் நாமத்தினால, பேதுருவும் அதைத்தான் சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் குத்தப்பட்டவர்களை நோக்கி சொல்லுகிறார், நீங்கள் சிலுவையில் அறைந்த அந்த இயேசுவை தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் நாற்பத்தி ஒன்று வரையிலும் உள்ளதான வசனங்கள்ல பேதுரு அவர்களை நோக்கி சொல்லுகிறார், நீங்க மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்று சொல்லி, அது எல்லாருக்கும் உரியது என்று சொல்லியும் அவர் இந்த இடத்துல பேசுகிறார். அவர் அன்றைக்கு பிரசங்கம் பண்ணின பொழுதுதான் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். பெந்தெகோஸ்தே நாள் என்பது அது சர்ச்சின் பர்த்டே ஆயிருக்கிறது, சபை பிறந்த நாளை குறிக்கிறது. மேலும் அது first day of the new கிரியேஷனை குறிக்கிறது, புது சிருஷ்டியின் நாளாய் இருக்கிறத குறிக்கிறது. மேலும் அது தேவனுடைய ராஜ்யத்தில் பிறந்த நாளை குறிக்கிறது, தேவனுடைய ராஜ்யத்தின் உட்பிரவேசித்த நாள், அல்லது தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள்ளே வந்திருக்கிறதே என்று சொன்ன நாள், ஆவியானவர் ஊற்றப்பட்ட நாள். அவர் இன்வர்டாக வரங்களை கொடுக்கிறார். உள்ளான மனிதனுக்குள்ளே அந்த வல்லமையை பொழிந்தருளுகிறார் பரிசுத்த ஆவியானவர். அதான் இங்க பார்க்கிறோம், அந்த இடி முழக்கம் போன்ற வானத்திலிருந்து அந்த சத்தம், அது ஒரு புதிய ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட குறிக்கிறது, ஒரு புதிய சிருஷ்டியின் அந்த மண்டலத்தை குறிக்கிறது, புதிய ஒரு ஆவிக்குரிய மண்டலத்தை குறிக்கிறது. ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம், நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவது இல்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாய் இருக்கிறது, பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ளே அது நிலைத்திருக்கிற அபிஷேகமாய் கர்த்தர் அந்த அபிஷேகத்தின் வல்லமையை உங்களுக்குள் தருகிறார். அது ஒரு மேன்மையான அனுபவமாய் இருக்கிறது. இன்றைக்கும் நாம் கூடி ஜெபிக்கிற இடங்களிலெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் கூடி வந்திருக்கிற உங்கள் வாழ்விலும் கூட உங்கள் மேலே கர்த்தர் அந்த அபிஷேகத்தை ஊற்ற போகிறார். நீங்கள் அவர் மூலமாக பெற்றுக்கொள்ளுகிற அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ளே தங்கி இருக்கும். அது தேற்றரவாளனின் ஆவியானவர், அவர் உங்களுக்கு போதிக்கிற ஆவியானவர், உங்களோடு கூட தங்கி இருக்கிற ஆவியானவர். அவர் உங்களுக்குள்ளே எப்பொழுது நிலைத்திருக்கும்படிக்கு, நிரந்தரமாக உங்களுக்குள்ளே நிலைத்திருக்கும்படிக்கு அந்த உள்ளான அபிஷேகத்தின் வல்லமையை உங்களுக்குள் கொடுக்க விரும்புகிறார். இப்பொழுதே நீங்க தாகத்தோடு விசுவாசத்தோடு கேட்டு நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். ஏனென்றால் நீங்கள் மற்றவர்களுக்கு சாட்சியாய் இருப்பதற்காக அந்த அபிஷேகம் உங்கள் மேல் காணப்பட்டு கொண்டே இருக்கும். ரெண்டு விதத்துல அந்த உள்ளான பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தின் வல்லமை உங்களுக்குள் எப்பொழுதும் இருப்பதற்காக அதே அந்த அபிஷேகத்தின் வல்லமை உங்கள் மேல் எப்பொழுதும் காணப்படும். அந்த அபிஷேகம் உங்கள் மேல் காணப்படும் பொழுது நீங்க மற்றவங்களுக்கு சாட்சியாய் இருக்கும்படிக்கு என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் உலகத்தின் எல்லா பகுதிகளிலும் நீங்கள் சாட்சியாய் இருப்பீர்கள் என்று நாம் அந்த வசனத்தின் மூலமாய் தெரிந்து கொள்ள முடியும். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஏழும் திரும்பவும் வாசிக்கும் பொழுது அந்த inner anointing is in you for you, அது உங்களுக்காக உங்களுக்குள் இருக்கிறது, அது உங்களுக்கென்று அளிக்கப்பட்ட பரிசுத்தாவியானவருடைய வரம், பரிசுத்தாவியானவருடைய அந்த ஊற்றப்படுதல். Outer anointing is upon you for others என்று சொல்லி பார்க்கிறோம். அதான் ஆக்ட்ஸ் அப்போஸ்தலர் ஒன்று எட்டுல நாம் வாசித்தோம். நீங்க பலன் அடைந்து மற்றவர்களுக்கு நீங்க சாட்சிகளா இருப்பீர்கள். உங்கள் மேல் அந்த அபிஷேகத்தின் வல்லமை ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்த இன்னர் அனாயிண்டிங் என்பது நீங்க அவரோடு கூட நீங்க நடக்கும்படிக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அபிஷேகத்தின் வல்லமையை ஒருவரும் மாற்றவே முடியாது. அந்த அவுட்டர் அனாயிண்டிங் என்பது அது நீங்க செயல்படுவதற்காக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. Inner anointing is for my work. உங்களுடைய அனுகிரகத்திற்காக, உங்களுடைய பிரயோஜனத்திற்கு என்றது கொடுக்கப்படுகிறது. அவுட்டர் அனாயிண்டிங் என்று சொல்லும் பொழுது அது நம்முடைய செயல்களுக்காக, நாம் செயல்களை கிரியைகளை வெளிப்படுத்துவதற்காக. மேலும் இன்னும் சொல்ல போனால் நம் மூலமாக அந்த அபிஷேகம் மற்றவர்கள் மேல் ஊற்றப்படுகிறது. நாம் செயல்பாடை செய்யும்படிக்கு அந்த அபிஷேகம் நம்ம மேல இருக்கிறது, நமக்குள் இருக்கிறது. இன்னர் அனாயிண்டிங் என்பது நமக்குள்ளே நிரந்தரமாய் தங்கி இருக்கிறது. அவுட்டர் அனாயிண்டிங் என்னும் என்று சொல்லும் பொழுது அது நம்மை அனல் மூட்டி எழுப்புகிற ஒன்றாய் இருக்கிறது. பிறரையும் அது அனல்படுத்துகிற தேவாதி தேவனுடைய அன்பின் பிரசன்னமாய் இருக்கிறது. அந்த இன்னர் அனாயிண்டிங் போதிக்கிற அபிஷேகம், அது டீச் பண்ணுகிற அபிஷேகம் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மற்றவர்களையும் போதனைக்குள்ளாக வழி நடத்துகிற அபிஷேகமாய் இருக்கிறது. உங்கள் மூலமாக அவர் மற்றவர்களையும் வழி நடத்துவார். மேலும் அபிஷேகமானது மாற்ற முடியாத ஒன்று. ஆனா உங்களுக்குள்ளே இருக்கிறதான அந்த அபிஷேகத்தின் வல்லமை ஓ மற்றவங்களுக்குள்ள பாய்ந்து செல்ல முடியும். ஓ உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே. அந்த உள்ளான அபிஷேகத்தின் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை கனிகளை பிறப்பிக்கிறது. இன்னும் நம் மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் பாய்ந்து செல்லும் பொழுது அது வல்லமையை கட்டவிழ்க்கிறது, அற்புதங்களை கட்டவிழ்க்கிறது, ரட்சிப்பை விடுதலையை கட்டவிழ்க்கிறது. ஓ இந்த வேளையிலே தானே நீங்க இந்த அபிஷேகத்தை குறித்து சற்று கற்றுக்கொண்டீர்கள். இந்த பெந்தெகோஸ்தே நாளிலேயும் கூட நாம் இந்த நாள் மாத்திரம் அல்ல, வருஷத்தின் முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் பரிசுத்தாவியானுடைய ஊற்றப்படுதலை ஓ நீங்க அந்த வாஞ்சையோடு அந்த தாகத்தோடு வரும் பொழுது கடைசி நாட்கள்ல மாம்சமான யாவர் மேலே நான் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். இப்பொழுதும் கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். ஓ பரிசுத்தாவியானுடைய ஊற்றப்படுதலுக்காக, பரிசுத்தாவியானவர் அக்கினி மயமாய் இறங்குவதற்காக இப்பொழுதும் ஒருமனப்பட்டு கூடி வந்திருக்கிற அந்த வேளையில அப்பா ஒவ்வொருவரும் ஆண்டவரே பாவ மன்னிப்புக்கென்று அப்பா ஞான ஸ்நானத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்தாவியின் வரத்தை பெற்றுக்கொள்ளுவார்களாக, பெற்றுக்கொள்ளுவார்களாக. அவர்களுக்குள்ளே தங்கி இருக்கிற அந்த பரிசுத்தாவியனுடைய வல்லமையின் வரங்களை நீ தருகிறீரப்பா. இப்பொழுதே அந்த பரிசுத்தாவியின் அபிஷேகம் அவர்களை அனல் மூட்டி எழுப்புவதற்கும் அவர்கள் சகல சத்தியத்துக்குள்ளும் வழி நடத்தப்படுவதற்கும் அப்பா நீர் ஆண்டவர்களை அவர்களை நடத்துவதற்காக, அவர்களை கைட் பண்ணுவதற்காக, அவர்களை தொடர்ந்து பரிசுத்தத்தின் பாதையிலே நடத்துவதற்காக அப்பா நீர் ஆண்டவரே ஓ ஒரு சபையை சபைக்குள்ளாக ஒரு ஆண்டவரே பாதாளத்தின் வாசல் மேற்கொள்ளாத ஒரு அனுபவத்திற்குள்ளாக ஒரு ரட்சிக்கப்பட்ட நிலைமை, பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு நிலைமையை கொடுத்து ஓ நீர் ஆண்டவரே அந்த ஞான ஸ்நானத்தை பெற்றுக்கொண்டு பரிசுத்தாவியின் வரங்களையும் பெற்றுக்கொண்டு உமக்கென்று கனிகளை பிறப்பிப்பார்களாக. அப்ப பரிசுத்தாவியினுடைய வரங்கள் இன்றைக்கும் ஆண்டவரே பல அற்புதங்களை கட்டவிழ்க்கிறதா இருக்கிறது. இன்றைக்கும் இன்றைக்கும் பரிசுத்தாவியானவர் அப்பா நீ வல்லமையின் வரங்களை, குணமாக்கும் வரங்களை, அற்புத வரங்கள், அற்புதமான ஆண்டவரே சுகத்தை நீர் ஆண்டவரே ஓ செயல்படும்படிக்கு நீர் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது இந்த நாட்கள்ல கிரியை செய்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி. ஓ பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினிக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.